அவர் என்ன கேள்வி போதே ஒரு அம்மா சொன்னாங்க அம்மா உங்களையே கேள்வி கேட்கிறாங்க நான் இத்தனைக்கு ஆளுநர் இருக்கும்போது நான் கட்டுப்பாடு கொடுக்க மாட்டேன் எல்லாரும் உள்ள அனுப்பாங்க லைன்ல நின்றுதான் அவங்க கூட சேர்ந்து போவாங்க பாண்டிச்சேரியில எல்லாருக்குமே தெரியும் ஆளுநர் உள்ள வந்து எல்லாரும் வெளியனுறவான்னு கேப்பாங்க வெளியெல்லாம் அனுப்பக்கூடாது வெளிப்படுறதுக்கு வந்திருக்கிறதா அனுப்பக்கூடாது நானும் கூடவே அனுப்ப அப்படிப்பட்டவங்களையே நீங்க போறதுனாலதான் எனக்கு பிரச்சனைன்னு சொன்னாரு ஆக ஏன் பிரச்சனை பண்ணாரு ஒரு அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க அம்மா என்னம்மா உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றாருன்னு அவருக்கு என்ன கோயில் சேகர் பாபு கோயிலுக்கு போய் யார் கூப்பிட்டா சேகர் பாபு போய் கட்டுப்படுத்தல மக்கள் ஒழுங்க கோயில சாமி கும்பிட்டு இருப்பாங்க ராஜ்மன் மாதிரி நின்றுட்டு இருந்தாரு அன்னைக்கு இன்னைக்கு போய் அங்க கோயில நான் கேட்கிறேன் இந்து பக்தர்களை கடுமையாக பேசுவதற்கு உரிமை சேகர் பாபுக்கு இல்லைன்ற கோயில பார்க்க வர்றாங்களா உங்களை பார்க்க வர்றாங்களா உங்களுக்கு காணிக்க குடுக்க போற உங்களுக்கு வருமானம் கொடுக்க வர்றாங்களா முருகனை பார்க்க வர்றாங்களா அதனால இனிமே கடுமையான கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன் எங்களது பக்தர்கள் நம் பக்தர்கள் சாமிய கும்புற பக்தர்கள் மீது நீங்க கடுமையா பேசினா கடுமையான விளைவுகளை சேகர்பாபு சந்திக்க நேரிடும்